திருவண்ணாமலை கிரிவலம் சென்று வந்த பின் இந்த தவறுகளை மறந்தும் யாரும் செய்திட வேண்டாம். உங்களில் எத்தனை பேர் அண்ணாமலையார் கோவிலுக்கு சென்று கிரிவலம் சுற்றி இருக்கிறீர்கள் என்பதை மறக்காமல் எங்கள் Pothunalam கமெண்டில் சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு. திருவண்ணாமலையில் ஒரு முறை கிரிவலம் சுற்றுவதற்கு 14 கிலோமீட்டர் தூரம் நடக்க வேண்டும். பக்தர்கள் கிரிவலம் செல்லும் நாட்களில் குளித்துவிட்டு நெற்றி நிறைய திருநீர் அணிந்து கொண்டுதான் வர வேண்டும். மனதில் எந்த ஒரு சிந்தனைக்கும் இடம் கொடுக்காமல் பக்தியுடன் அண்ணாமலையாரை நினைத்து கிரிவலம் சுற்ற வேண்டும். திருவண்ணாமலையில் கிரிவலம் தொடங்குவதற்கு முன் அண்ணாமலையார் கோயிலுக்கு அருகில் இருக்கும் காவல் தெய்வமான பூதநாராயணரை தரிசித்து அவரின் அனுமதி பெற வேண்டும். அவரை வணங்கிய பின்னர் வழியில் உள்ள இரட்டை பிள்ளையாரை வணங்க வேண்டும். அதன் பின் ஆலயம் சென்று அண்ணாமலையாரையும் உண்ணாமுலை அம்பிகையையும் தரிசனம் செய்ய வேண்டும். அதன் பின்பு கோவில் ராஜகோபுரத்தை வணங்கிவிட்டு கிழக்கு வாயிலில் இருந்து மலையை வலம் வருவது முறை. கிரிவலம் முடித்துவிட்டு வந்த பின் நேராக வீட்டிற்கு மட்டும்தான் செல்ல வேண்டும். இடையில் தெரிந்தவர்கள் வீட்டிற்கு எங்கும் செல்லக்கூடாது. வீட்டிற்கு சென்றவுடன் கை கால்களை அலம்பக்கூடாது. சிறிது நேரம் கழித்து தான் செய்ய வேண்டும். அசைவம் கண்டிப்பாக சாப்பிடவே கூடாது. கோவிலை விட்டு சென்ற கையோடு கடைகள் மற்றும் வீடுகளில். இதுபோல் நிறைய ஆன்மீக தகவல்களை பெற எங்கள் Pothunalam சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொள்ளுங்கள்.